உறுப்பினர்களோடு தொடர்ந்து பல்லாண்டு காலம் பயணித்து எங்களுடைய கலை பயணத்திற்கு ஊக்கமும் ஆக்கமும் தந்து கொண்டிருக்கும் கவிக்குயில் காரணம்பேட்டை சின்னசாமி ஐயா அவர்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பில் நன்றிகள்.
ஆலாந்துறை சங்கமம் கலைக்குழுடைய நினைப்பரிசு வழங்கி சிறப்பு செய்கின்றார்கள் ஆலாந்துறை கலைக்குழு.
ஆலாந்துறை பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய கலைஞர்களும் நம்முடைய மயில்சாமி ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசினை தந்து சிறப்பிக்கிறார்கள்.
அடுத்ததாக வரவேற்புரை வழங்க செல்வி சர்மிளா தேவி செந்தில்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், பார்வையாளர்கள் என அனைவரையும் வரவேற்கக்கூடிய விதமாக தற்போது வரவேற்புரை.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப வருஷம் ஆச்சுல்லக்கா. எங்க இருக்கீங்க இப்போ?
அனைவருக்கும் சங்கம வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனது பெயர் ஷர்மிளா தேவி செந்தில்குமார். ஆடல் கலையே இறைவன் தந்தது. வாழ்க கலை, வளர்க பாரதம். சென்றிடுவீர் எட்டுத்திக்கும் கலை செல்வங்கள் யாவையும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். தேன்மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்ற கலையின் மற்றும் மொழியின் உயர்வுக்கு வித்திட்ட மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கேற்ப சுற்றிலும் மலைகள் நிறைந்த கொங்கு நாட்டின் கோவைக்கு வடக்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மடியில் முத்தாய் மிளிரும் நமது சிக்கராயபுரம் என்கிற ஓனாபாளையம் மற்றும் பூச்சியூர் கிராமத்தில் இன்று நடைபெறும் கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழுவின் 103வது அரங்கேற்ற விழாவிற்கு வருகை தந்து அருளாசி கூறி துவக்கி வைக்க வந்திருக்கும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் கோவை பேரூர் ஆதீனம் 25ஆம் குருமகா சன்னிதானங்கள் கைலை புனிதர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் அவர்களை வணங்கி வருக வருக என வரவேற்கிறோம். கோவை சரவணம்பட்டி கௌமார மரபு தண்டபாணி சுவாமிகள் வழி வழி சிரவை ஆதீனம் 4ஆம் பட்ட குருமகா சன்னிதானம் சிரவை ஆதீனம் திருப்பெருந்திரு குமர குருபர சுவாமிகள் அவர்களின் திருவடிகளை வணங்கி வருக வருக என வரவேற்கிறோம். நஞ்சில்லா உணவுக்காக இன்று உழைப்போம், நாளைய தலைமுறைக்கே நலம் தருவோம் என்ற வாசகத்திற்கேற்ப எடுத்துக்காட்டாக திகழும் இவர் இன்று வாழ்த்துரை கூற வருகை தந்திருக்கும் நமது சங்கமம் கலைக்குழுவின் கௌரவ ஆலோசகர் மற்றும் இயற்கை வேளாண் விஞ்ஞானி திரு டாக்டர் ஜி மயில்சாமி ஐயா அவர்களை வணங்கி இவ்விழா மேடையில் வருக வருக என வரவேற்கிறோம். நாட்டுப்புற கலை வளர வேண்டும் என்ற கனவோடு ஒவ்வொரு ஊரையும் களமாக மாற்றிய ஊர் ஒருங்கிணைப்பாளர், அந்த கனவுகளை நனவாக்கிய ஒயிலாட்ட சுடர், சங்கமம் ஒயிலாட்டத்தின் முதற் பார்வை அவர். ஊருக்குள் ஒலிக்கும் ஒயிலம் உலகெங்கும் ஒலிக்க வேண்டும் என்பதே அவரது வாழ்க்கையின் வாசகம் என்ற வார்த்தைகளுக்கேற்ப தனக்கென எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கோவை கருமத்தம்பட்டி தண்ணீர் பந்தலில் தனது முதல் அரங்கேற்றத்தை தொடங்கி இன்று 100 ஒயிலாட்ட அரங்கேற்றத்தை கடந்து இன்று வரை மொத்தம் 102 அரங்கேற்றத்தை முன்னின்று சிறப்புடன் நடத்தி கொடுத்து வெற்றிகரமாக இன்று தனது 103வது சங்கமம் ஒயிலாட்ட அரங்கேற்ற விழாவையும் சிறப்புடன் நடத்தி கொடுக்க வருகை தந்திருக்கும் அவிநாசி நாதம்பாளையம் அரசு பள்ளி தலைமை ஆசிரியரான நமது சங்கமம் கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் திரு ப. கனகராஜ் ஐயா அவர்களை வணங்கி வருக வருக என வரவேற்கிறோம். பம்பையின் ஓசையில் பாட்டு பிறக்கும், கலைஞனின் தீட்சியில் உயிர் விழிக்கும் என்ற வாசகத்திற்கேற்ப திகழும் நமது சங்கமம் கலைக்குழுவின் பம்பை இசை கலைஞர்கள் கலைமாமணி திரு சிவசக்தி சண்முகம் ஐயா அவர்களின் புதல்வன் செல்வன் சா சிவகுகன் அவர்களையும் வணங்கி இவ்விழா மேடையில் வருக வருக என வரவேற்கிறோம். பம்பை இசை குலத்தில் போராடி பூத்தவர். அவர் தனது பாடலின் வழியே பாரம்பரியம் சேர்த்தவர். நமது சங்கமம் கலைக்குழுவின் பாடகர் இசைக்குயில் திரு பே சின்னசாமி ஐயா அவர்களை வணங்கி வருக வருக என வரவேற்கிறோம். நமது பாரம்பரிய கலையான ஒயிலாட்டத்தை நமக்கு மிகுந்த பொறுமையுடனும் பற்றுடனும் அர்ப்பணிப்புடனும் மிக தெளிவாகவும் கற்றுக் கொடுத்து எங்களை சிறந்த கிராமிய ஒயிலாட்ட கலைஞர்களாக உருவாக்கிய சங்கமம் கலைக்குழுவின் எங்களது பாசமிகு ஆசான்கள் தலைமை ஏந்திரர் எங்களின் வழிகாட்டி திரு வையாபுரி பழனிசாமி ஐயா அவர்களையும், அசைவு சிற்பி திரு மகாலிங்கம் பழனிசாமி அவர்களையும், திறமை சிற்பி திரு துரைமுருகன் வரதராஜ் அவர்களையும், இசை இளவன் செல்வன் நவநீத கிருஷ்ணன் பழனிசாமி அவர்களையும், அசைவின் அழகு குயில் திருமதி ரேவதி அருண் பிரபு அவர்களையும், தாளமதி திருமதி தனலட்சுமி கோவிந்தராஜ் அவர்களையும், அசைவநதி திருமதி ஹேமலதா அசோக் அவர்களையும், அன்பு குடில் திருமதி ரேணுகாதேவி ராயப்பன் அவர்களையும், அமைதி செல்வி திருமதி சுமித்ரா குமரவேல் அவர்களையும், அசைவின் அணிகலன் திருமதி ரேணுகாதேவி தண்டபாணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இவ்வரங்கேற்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சங்கமம் ஒயிலாட்ட கலைக்குழுவின் கலைஞர்களையும் பயிற்சியாளர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எங்களின் அழைப்பை ஏற்று இந்நிகழ்ச்சியை சிறப்புடன் நடத்தி கொடுக்க வருகை தந்திருக்கும் நமது ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள், உற்றார் உறவினர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் நண்பர்கள் அனைவரையும் சிக்கராயபுரம் என்கிற ஓனாப்பாளையம் மற்றும் பூச்சியூர் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மற்றும் சங்கமம் ஓனாப்பாளையம் ஒயிலாட்ட கலைக்குழு சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். எனக்கு இவ்வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியரின் கரம் பிடித்து சிகரம் தொடுவோம். சங்கமம் நன்றி.
இனிமையான குரலில் கவிதை நடையோடு
இந்த பொண்ணோட வரவேற்புரை எல்லாத்துக்கும் இடம் பிடிச்சிருக்கு. குறிப்பா இந்த 103வது அரங்கேற்றத்துல தொகுத்து வளர்ந்துரும் மூலையில் இருந்து பண்ணாலும் கூட இந்த பொண்ணோட வரவேற்பு உண்மையிலேயே எல்லையில்லா மகிழ்ச்சி. இந்த பொன்னாடைய எல்லாத்தோட சார போது எனக்கு ஆசையா இருந்தாலும் அதுக்கு பொருத்தமானவர் குரு தான். இந்த பொன்னாடைய இந்த குழந்தைக்கு.
இனிமையான குரலில் கவிதை நடையோடு வரவேற்பினை வழங்கிய செல்வி சர்மாதேவி செந்தில்குமார் அவர்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக இயற்கை வேளாண் விஞ்ஞானி மயில்சாமி ஐயா அவர்கள் மனதார பாராட்டி பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்த்திருக்கிறார்கள்.
நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள்.
நிகழ்வில் அடுத்ததாக
சங்கமம் கலைஞருடைய நிகழ்வானது இது துவங்குகிறது.
பம்பை இசைக்கலைஞர்கள் மைதான வளாகத்திற்குள்ளே வருமாறு அழைக்கின்றோம். தற்போது நிகழ்வுகள் தொடங்க இருப்பதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைத்து பார்வையாளர்களும் மைதான வளாகத்திற்குள்ளே வருகை தந்து உங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இருக்கைகளில் அமர்ந்து நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டுமாய் நமது கலைக்குழுவின் சார்பாக அழைக்கின்றோம்.
என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்கள் பழனிசாமி, ராமாத்தாள், கருப்பாத்தாள் அவர்களுக்கும், எனது கலையாசான் கருமத்தம்பட்டி சௌந்தரராஜன் அவர்களுக்கும், ஒயிலாட்ட ஆசான் இந்திரநகர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், காவடி மற்றும் கராத்தே ஆசான் வடுபாளையம் UMC Manoharan அவர்களுக்கும், பரதம் மற்றும் யோகாசான் தேவ செல்வமணி அவர்களுக்கும், வலிமை ஆசான் புதுப்பாளையம் செல்லப்பவுண்டர் அவர்களுக்கும், என்னோடு பயணித்து கொண்டிருக்கின்ற சங்கமம் கலைக்குழுவை சேர்ந்த இசைக்கலைஞர்கள், துணை பயிற்சியாளர்கள், ஓனாப்பாளையம் சங்கமம் கலைக்குழுவுடைய பயிற்சி ஒத்திகை அரங்கேற்றத்திற்கு நிதியுதவி, பொருளுதவி, உடலை கொடுத்து நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கங்களை நன்றிகளையும் தெரிவித்து நிகழ்ச்சியை இனிதே துவக்குகிறோம். நன்றி.